So hello guys, welcome back to my channel SJK Wrestling Tamil. So நாம் அன்னைக்கு இந்த வீடியோவில் சம் இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றி தான் நம்ம அன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆலில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நியூஸே எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ராயல் ரம்பிள் 2024 பற்றி தான். ஸோ இப்போ ராயல் ரம்பிளோட 2024 போஸ்டர் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் இருக்கிறாரு, கோடி ரோட்ஸ் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் சிஎம் பங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல போஸ்டராக இருக்குது. ஏன்னா ரோமன் ரெயின்ஸ் இருக்கிறாருனாலே தரமான சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிளில் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். ஸோ அதுக்கான டிக்கெட் செல்லிங் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்டிங் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ராயல் ரம்பிளில் இப்போ இந்த மாதிரி ஒரு நல்ல போஸ்டர் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. பார்ப்போம் எந்த லெவலுக்கு ரோமன் ரெயின்ஸ் அன்னைக்கு இருக்கிறாரு. ஸோ அதனால் எந்த மாதிரியெல்லாம் குக் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீரியஸான நியூஸ் தான். அதாவது நம்மளோட இல்ஜா டிராகனோக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இன்ஜுரி ஆகியிருக்கான். ஸோ அதுவும் அதனால் பார்த்தீங்கன்னா ஸோ அவர் கிட்டத்தட்ட ஒரு ரெஸ்ட் எடுக்கிற டைமே பார்த்தீங்கன்னா 6லேருந்து 9 மாதம் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா 2026 முழுசுமே இல்ஜா டிராகனும் பார்த்தீங்கன்னா WWEக்கு வர வாய்ப்பு இல்லை. ஸோ அதுக்கப்புறமாவும் மேபி ரெசில்மேனியாவை கூட அவர் கிக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இல்ஜா டிராகனா ரெக்கவரி ஆகணும். ஸோ பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம நேற்றுக்கு மிஸ் பார்த்தீங்கன்னா ஆர்ட்ரூத்துக்கு துரோகம் பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கான ஒரு ரியாக்ஷனை மிஸ்ஸே பார்த்தீங்கன்னா அவரோட இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கிறாரு. ஸோ அதாவது செப்டம்பர் 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்கிறாங்க. ஸோ கரெக்டாக அக்டோபர் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு புது ஒரு அவதாரத்தை பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. ஒரு மட்டும் இல்லை, ஜாக் ரைடரும் பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருக்கிறாரு அவரோட இன்ஸ்டாகிராமில். This is was not awesome, அதாவது இதை அவ்வளோ நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருக்காரு. ஸோ அடுத்ததாக இன்றைக்கி நடந்த NXT ஷோக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிஎம் பங்கு உள்ள வந்திருப்பார். ஸோ அவர் எதுக்கு வந்திருக்காங்கிறது நமக்கு ஆல்ரெடி நம்ம அப்டேட்லேயே சொல்லியிருந்தோம். அவர் இன்னைக்கு வந்து பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன காமெடி மாதிரியான ஒரு செக்மெண்ட் பண்ணியிருப்பார். ஷான் மைக்கேலோட தொப்பி எடுத்து வாங்கி போட்டுட்டு ஸோ அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை பார்த்துருப்பாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் ட்ரிக் வில்லியம்ஸோட மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெஃப்ரியாக இருந்திருப்பார். ஸோ ரெஃப்ரியாக இருந்து அந்த மேட்ச்சில் ஜெயிச்சதே ட்ரிக் வில்லியம்ஸ் தான். ஸோ அது ஜெயிச்சதோட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுக்குறாரு. ஸோ இன்றைக்கி இங்கே இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஸோ பீஸா பார்ட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை குறித்து சொல்லியிருக்காரு. ஸோ WWE இன்னைக்கு பார்த்தீங்கன்னா NXTயில் இன்னைக்கு வந்து பார்த்து எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இலவசமாக பீஸா கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிஸ்ஸும் பார்த்தீங்கன்னா NXTக்கு வந்திருந்தாரு. சுருக்கமாக NXTயில் இன்னைக்கு ஹோஸ்ட்டாக இருந்ததே பார்த்தீங்கன்னா மிஸ் தான். ஸோ அதனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் NXTக்கு வந்திருந்தார். ஸோ வந்ததோட மக்கள் எல்லாரும் அவர் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பூ பண்ணியிருந்தாங்க. ஸோ எதுக்குன்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ WWE அவர் ஃபேஸ் டர்னில் இருந்தால் நல்லா தான் இருந்துச்சு.
ஸோ போர் ஒன்றும் அடிக்கலாம். ஆனாலும் WWE அவரை பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஹீல் தானே மாற்றிருக்கிறாங்க. பார்ப்போம். மட்டும் இல்லாமல் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம JBL வந்து நம்ம வேட் பேரட்டோட ரிங் ரிட்டர்னை பற்றி பேசியிருக்கிறாரு. அதாவது என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, ஸோ வேட் பேரத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் சின்ன வயசு தான். ஸோ அவனோட கமெண்ட்ரி எல்லாமே நல்லா தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவன் ஒரு கடின உழைப்பாளி. ஸோ அவனுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். ஸோ அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மறுபடியும் ரெஸ்லிங் பண்ண வைக்கலாம். ஸோ அது மறுபடியும் அவருக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா ஸோ அவர் மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு இதேமாரி கமெண்ட்ரி பண்ண வைக்கலாம். பட் அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஸோ JBLோட கருத்து சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இப்போ நம்ம வேட் பேரை பார்த்தீங்கன்னா இப்போ கமெண்ட்ரி பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இருந்தாலும் அவனுக்கும் இப்போ சின்ன வயசு தானே, அவனுக்கு ஒரு நல்ல ஒரு ரெஸ்லர் தான். ஸோ அவனுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கொடுக்கலாமே, ரெசல் பண்ணதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பை கொடுக்கலாம். அதில் அவன் எப்படி ரெசல் பண்ணுறான் அப்படிங்கிறத பார்த்து நம்ம முடிவு எடுக்கலாம். ஸோ அவனுக்கு ஒரு சின்ன வாய்ப்பை மட்டும் கொடுக்கலாம். அப்படியே அவன் ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா அவனை மறுபடியும் இந்த கமெண்ட்ரி பண்ண வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இப்போ JBL சொல்லியிருக்காரு. பார்த்தீங்கன்னா நம்ம Roman Reigns and Cody Rhodes versus நம்ம சோலா சிகாவுக்கும் ஜேக்கப் ஃபாட்டுக்குமான ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா இந்த டாமட்டோ வங்காய்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா இது பேட் பிளட்ல நடக்க போகுது. ஸோ இந்த மேட்சோட எண்டிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது யாருக்கு சப்போர்ட்டாவோ அப்படியெல்லாம் இருக்க போகிறதில்ல, இது எண்டிங் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன கணிப்புனால தெரிய வந்திருக்கு. ஸோ அப்படி என்னெல்லாம் தெரிய வந்திருக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டில் நிறைய ரெஸ்லர்ஸோட இன்டர்ஃபரன்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஜேக்கப் இந்த நம்ம டாமட்டோங்க டாங்கல் ஓஎல்லாம் வச்சு ஒன்றும் இல்லை. ஸோ அதாவது ஹிகிலுன்னு ஒரு ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா அவர் கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்காரு. ஒரு அவரோட டெபியூட் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இருக்கலாம். ஸோ அன்னைக்கு அவர் ரோமன் பக்கமாக இருப்பாரா இல்லை சோலோ பக்கம் இருப்பாரான்னு தெரியல. ஸோ அவர் மூலயமா மேட்ச் முடியலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்படி இல்லைன்னா ஜெம்மி உசோவும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ரிட்டர்ன் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி பாசிபிளாக நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தேன். ஒரு 90% கிட்ட வாய்ப்பு இருக்குன்னு. ஸோ அவர் வந்தால் கண்டிப்பாக ரோமனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார். ஸோ அப்படி பார்த்தா ஸோ ரோமனும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக ஸோ இவங்க ரெண்டு பேரத்தில் ஒருத்தரோ இல்லை அனதர் ஏதாவது பிளட் லைன் மெம்பர்ஸ் யாராவது ஸோ உள்ளே வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரஸ்ட் லீட்ஸ் டு டிசாஸ்டர் அப்படிங்கிறது மாதிரி தான். ஸோ அப்படி என்னென்னா அதாவது நம்ம ரோமன் ரெயின்ஸும் கோடி ரோட்ஸும் இப்போ பார்ட்னர்ஷிப்பாக இருக்கிறாங்களா. ஸோ ஆனால் அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி சொல்ல பிடிச்சி பார்த்தீங்கன்னா அவங்க பார்ட்னர் ஆகலை. ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு காமனான எனிமி சோலோ சிகோவா. ஸோ அவங்கள அடிக்கிறதுக்காக மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இவங்க சேர்ந்துருக்கிறாங்களோ ஒழிய ஸோ இவங்களுக்கான ஒரு பர்சனலாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பார்ட்னர்ஷிப்புக்கான ஒரு இதுவுமே ஹாப்பியாக பார்த்தீங்கன்னா அவங்க இது பண்ணல. ஸோ இதனால அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே உள்ள ஏதோ ஒரு ஈகோ இருக்குல்ல. ஸோ நீ பெரியவனா நான் பெரியவனானு. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்கிறது மூலயமா சோலா சிகோவா ஜேக்கப் ஃபாட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோடி ரோட்ஸோ இல்லை ஸோ ரோமன் ரெயின்ஸோ தோக்கடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டுவால் பார்த்தீங்கன்னா தோக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா ஸோ இந்த சைடு கோடி ரோட்ஸும் ரோமன் ரெயின்ஸ் ஸோ இவங்க ரெண்டு பேரும் பயங்கர டாமினேட்டர். ஸோ ஒரு பெரிய ரெஸ்லர்ஸு. ஸோ இவங்க கிட்ட போய் சோலா சிகோவா இந்த இவங்க பார்த்தீங்கன்னா சோலா சிகோவாட்ட தோப்பாரா அப்படிங்கிறது ஒரு சின்ன கேள்விக்குறி தான். ஸோ அப்படி பார்த்தாலும் இந்த சைடு சோலா சிகோவா நான் தான் ட்ரைபிள் சீஃப்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு ஹில் இதில் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ அப்போ டேரெக்டாக இவருக்கும் ரோமன் ரைன்ஸுக்கெல்லாம் நிறைய மேட்சஸ் பார்த்தீங்கன்னா நடக்கும். ஸோ அப்படி பார்த்தா சோலோவும் பார்த்தீங்கன்னா தோக்க மாட்டார். ஸோ இப்படி பார்த்தா ஜேக்கப் ஃபாட்டு மட்டும் தான் இந்த ஒரு இதில் கொஞ்சம் இவங்க எல்லாத்தோட வீக்குன்னு சொல்ல முடியாது. பட் அவர் மட்டும் தான் தோக்கடிக்கிறதுக்கு ஒரு சின்ன பாசிபிள் இருக்குது. ஸோ அப்படி பார்த்தா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டு மூலயமா ஸோ சோலோ இந்த மேட்சில் தோக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. நம்பர் 1ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. அதாவது பேட் பிளட் பேப்பருக்கு ராக் வருவாராம். ஸோ இந்த மாதிரி தான் விஷயங்கள் தெரியுது. ராக்குனால பார்த்தீங்கன்னா மேபி யாரை தோக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ஸோ ராக்கு வந்தாருன்னா ரோமனுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவங்களுக்கான மேட்சஸ் ரசல்மனியில நடக்குது. ஆனாலும் இப்போவே வந்தாச்சுன்னா ரொம்ப ஃபியூட் பெருசாக இருக்குமே அப்படிங்கிற ஒரு சின்ன கேள்வியும் இருக்குது. ஸோ ராக்கு மேபி இது நடக்க வாய்ப்பு இருக்கான்னா தெரில. பட் நடந்துச்சுன்னா தரமாக தான் இருக்கும். ஸோ சோலோக்கு சப்போர்ட் பண்ணுவாரா, ஜேக்கப் ஃபட்டுக்கு சப்போர்ட் பண்ணுவாரா இப்படின்லாம் நிறைய இருக்குது. சர்வைவர் சீரிஸ் வார் கேம் எல்லாம் இருக்குது. மேபி ராக் ரிட்டர்ன் ஆகுறாரு அப்படின்னா அது சர்வைவர் சீரிஸுக்கு வந்து ரோமனை தோக்க வச்சாதான் ஸோ இவங்களுக்கான ஃபியூடு ரெசல்மேனியால நடக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ பேட் பிளட்லேயே வந்துட்டுனா அப்போ சர்வைவர் சீரீஸில் ராக் இல்லாமல் எப்படி நடக்கணும்? ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன குழப்பம் இருக்குது. பட் ராக்கோட நேம் ஒரு சின்ன அடிபடுது. இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா முடியறதுக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பார்ப்போம் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் கண்டிப்பாக சில சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மேட்சஸில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸ் ரிட்டர்ன் வந்துட்டாரு. ஸோ இதுக்கப்புறமா செத் ரோலின்ஸோட பிளான் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது பிரான்சன் ரீடா பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம செத் ரோலின்ஸ் இப்போ அடிச்சிருக்கிறாரு. ஸோ இதுக்கு முன்னே அவரு தான் கிராஷ் பண்ணி நம்ம செத் ரோலின்ஸை அனுப்பினார். ஸோ அதுக்கு பதிலாக தான் இன்னைக்கு நம்ம பிரான்சன் ரீடை இவரு கிராஷ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இவங்களுக்கான ஃபியூடுக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா எங்கே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸ் ஒரு வாரமோ 2 வாரத்துக்கு முன்னே வந்திருந்தாருன்னா ஸோ கண்டிப்பாக இந்த ஃபியூடை கொஞ்சம் டெவலப் பண்ணி இந்த பேட் பிளட் பேப்பரில் நடத்திருக்கலாம். ஸோ ஆனால் இந்த மேட்ச் டூ லேட் ஆயிடுச்சு. ஸோ இப்போதைக்கு எந்த மாதிரி ஸ்பெகுலேஷன் தெரிய வந்திருக்குன்னா நவம்பர் 2ஆம் தேதி க்ரௌன் ஜுவல் நடக்க போகுது. ஸோ இந்த ஃபியூடை இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி பார்த்தீங்கன்னா so Bronson Reed versus Seth ரோலின்ஸுக்கான மேட்சை பார்த்தீங்கன்னா க்ரௌன் ஜுவல்ல நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அடுத்ததாக இப்போ மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா சம் விஷயங்கள், அதாவது பேட் பிளட் பேப்பரில் ஒரு 4 ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா ஹீல் டர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. ஸோ இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா WWE tease பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க. ஸோ அப்படி இது பார்த்தீங்கன்னா கூடி சீக்கிரமே, அதாவது பேட் பிளட்லேயே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்படி யாரெல்லாம் ஹீல் டர்ன் பண்ணுவோம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு விஷயங்களை பார்ப்போம். ஸோ அந்த இடத்துல 4வது இடத்துல 3வது இடத்தையும் பிடிக்கிறது யாருன்னா கெவின் ஓவன்ஸாக ரேண்டி ஆர்டனும் தான். ஸோ ஃபஸ்ட்டு ரேண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக, அதாவது பேஷின் பெர்லினுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா ஸோ அவர் ஹீல் டர்ன் பண்ணுறதுக்கான சில சின்ன சின்ன டீசர்ஸை காமிச்சாங்க குறிப்பாக. ஸோ அவர் கோடி ரோட்ஸோட டைட்டிலில் பார்க்குறது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறமா ரொம்ப க்ளீனாக பார்த்தீங்கன்னா நம்ம இவர் கெவின் ஓவன்ஸை பார்த்தீங்கன்னா ஹீல் டர்ன் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சாலிடாக பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக பகையில் இருக்கக்கூடிய, அதாவது ரேண்டி ஆர்டனோட ஒரு 1.5 வருஷம் ரெஸ்லிங் கரியரை பாழாக்கலாம் ரோமன் ரெயின்ஸ் கூட தான் கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா டீம் அப் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் கெவின் ஓவன்ஸுக்கு பிடிக்கவே இல்லை கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் கூட டீம் அப் பண்ணது. ஸோ இப்படி சொல்லி அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. கோடி ஸோ இது பண்ணி இப்போ அவர் கூட டீம் பண்ணி வச்சிருக்காரு. ரொம்ப நாளாக நான் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். இந்த கதை ஆரம்பிக்கிறது பேஷ் இன் பெர்லினில் தான் நான் பர்டிகுலர் வீடியோவே போட்டிருக்கேன். ஸோ அப்போவே பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம கோடி ரோட்ஸ்க்கு கூட பேஷ் இன் பெர்லினில் நம்ம கெவின் ஓவன்ஸ் மோதினார். ஸோ ரேண்டி ஆர்டன் நம்ம குந்தர் கூட மோதினார். ஸோ ரெண்டு பேருமே தோத்துருவாங்க. இதுக்கப்புறமா அவங்களோட ஃபியூச்சர் பிளான் என்ன அப்படின்னு நான் சொல்லப்போ, ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் ஃபேக்ஷனாக ஒரு ஹீல் டேக் டீமாக பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுனில் வளம் வந்தால் தரமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோடி ரோட்ஸ்க்கு அகேன்ஸ்டாக திரும்பி ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் டேக் டீமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. நிறைய டீசர்ஸ் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. குறிப்பாக கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை அடிக்கே வந்துட்டார். ரேண்டி ஆர்டனுக்கு பழைய சின்ன சின்ன பகைகள் இருக்குது, அந்த டைட்டிலுக்காக வர்றது சொல்லி நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ வாய்ப்புகள் இருக்குது, பார்ப்போம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நயோமி தான். ஸோ சமீபத்திலே நான் பார்த்தீங்கன்னா நயோமியை பற்றிலாம் அப்டேட் கொடுத்துட்டேன். ஸோ அவங்க ஹீல் தானே வராங்கன்னு. ஸோ அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதாவது ஒரு ஸ்மாக் டவுன் எபிசோடில் நம்ம நயோமியும் பெய்லியும் சேர்ந்து ஒரு டேக் டீம் மேட்ச்சில் இது பண்ணியிருப்பாங்க. அதே இதில் நம்ம பெய்லி பார்த்தீங்கன்னா அந்த ஆப்போனன்ஸை பார்த்தீங்கன்னா பின் பண்ண போன நேரம் சடனாக நயோமி நான் தான் பின் பண்ணுவேன்னு சொல்லி நம்ம பெய்லியோட காலை பிடிச்சி இழுத்துருப்பாங்க. ஸோ அதே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டீஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்த வாரமே ஸோ இவங்க ரெண்டு பெய்லி விசேஷ நயோமிக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 கண்டெண்டர் மேட்ச் இந்த நடக்கும் இந்த ஸ்மாக் டவுன் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்சுக்காக. ஸோ அதில் பெய்லி வின் பண்ணி இப்போ பேட் பிளட்டில் அவங்க தான் இருக்கும், நயா ஜாக்ஸுக்கும் தான் பார்த்தீங்கன்னா மேட்ச் நடக்க போகுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு வேளை ட்விஸ்ட் அடிக்கலாம். அன்னைக்கு சடனாக பார்த்தீங்கன்னா பேட் பிளட்டுக்கு நயோமி வந்து பெய்லிக்கு அகேன்ஸ்டாக டேர்ன் ஆன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதன் மூலமா நயோமியும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹீல் டர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக ரெக்கல் ராட்ரிகஸ் தான் பார்த்தீங்கன்னா. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு குறைபாடு, ஒரு உடம்பு முடியாத காரணத்துக்காக அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக வெளியே போயிருந்தாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா மேபி அன்னைக்கு வரலாம். ஸோ அவங்க அதாவது ரொம்ப நாளைக்கு முன்னே நான் ஒரு சின்ன அப்டேட் கொடுத்துருப்பேன். ஸோ ஜட்ஜ்மெண்ட் டேக்கு டீமில் யாரெல்லாம் சேரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதில் நம்ம ஜெயந்த் ஓமோஸ் இருந்தார். ஸோ அதுக்கப்புறமா இல்ஜா டிராகனாக இருந்தார். ஸோ கடைசியாக நம்ம ரெக்கல் ராட்ரிகஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ மேபி ஏன்னா ரெட் ராட்ரிகஸ்க்கு ஈக்குவலாக தான் பார்த்தீங்கன்னா ரியர் ரிஃப்ளையும் இருப்பாங்க. ரெண்டு இடத்துக்குமே ஒரு காமனான எனிமினால. ஸோ அவங்க ரெக்கல் பார்த்தீங்கன்னா நம்ம ஜட்ஜ்மெண்ட்டை கூட சேரலாம். ஸோ அவங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். ஸோ அதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களாம் சொல்லியிருக்காங்க. பேட் பிளட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க சர்ப்ரைஸாக ரிட்டர்ன் வந்து ஸோ நம்ம ரியர் ரிஃப்ளை பார்த்தீங்கன்னா அடிச்சு போட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்டை கூட சேரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதன் மூலமா ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் டர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.